அவர் குறைவில்லாமல் காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறார். செப்பனியா 3:5. காலையிலே கர்த்தர் நியாயம் தீர்க்க வருகிறார். அப்பொழுது ஜனங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அதே அதிகாரம் 7வது வசனம், அவர்கள் அதிகாலையில் எழுந்து தங்கள் கிரியைகளை எல்லாம் கேடாக்கினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இதை போன்ற ஒரு சூழ்நிலையை தான் லோத்துவின் நாட்களில் சோதோம் கொமோராவில் நாம் காண முடியும். ஆதியாகமம் 19வது அதிகாரத்தை நாம் பார்க்கும்போது கிழக்கு வெளுக்கிற நேரத்தில் அந்த தூதர்கள் சோதோம் கொமோராவை அழிப்பதற்காக வருகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் லோத்துவையும் அவன் குடும்பத்தையும் அங்கிருந்து காப்பாற்றி அந்த நகரத்தை நியாய தீர்ப்புக்கு உள்ளாக்குகிறார்கள். இதே போன்ற ஒரு சூழ்நிலை இன்று நம் மத்தியும் இருக்கிறது. நம்முடைய தேசத்தின் மேலும் நம்முடைய பட்டணத்தின் மேலும் மற்ற ஜனங்களின் மேலும் நியாய தீர்ப்பு வர இருக்கிறது. ஆனால் தேவன் நீதிமான்களின் ஜெபத்தை எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் லோத்துவை காப்பாற்றியது ஆபிரகாம் என்னும் ஒரு நீதிமானின் ஜெபம். இன்றும் நம்முடைய பட்டணத்தின் அழிவிலிருந்தும் நம்முடைய சுற்றுப்புறத்தாரை அவர்களுக்கு வரும் நியாய தீர்ப்பிலும் இருந்து காப்பாற்றுவதற்கு நம்முடைய ஜெபம் தேவைப்படுகிறது. அமெரிக்க தேசத்தில் ஒரு முறை பார்க்கிங் டிக்கெட் நிலுவைத் தொகை வந்த வழக்கிற்காக ஒரு பெண்மணி நீதிபதியின் முன்பு நிறுத்தப்படுகிறார். பிராங்க் கேப்ரியோ என்கின்ற புகழ்பெற்ற அந்த நீதிபதிக்கு அது முதல் வழக்கு. அவருடைய தகப்பனார் அந்த வழக்கை பார்க்க வந்திருக்கிறார். அப்பொழுது அந்த பெண்மணியிடம் இந்த ஜட்ஜ் பல விதங்களில் அவருக்கு அந்த நிலுவைத் தொகைக்கான பணத்தை கட்டுவதற்கு வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அந்த பெண்மணி அனைத்தையும் மறுத்துவிட்டு, என்னால் அந்த பணத்தை கட்ட இயலாது, அவ்வளவுதான் என்று கூறுகிறார். பின்பு வேறு வழி இல்லாமல் அந்த நீதிபதி, உங்கள் காரை விற்று அதற்கான பணத்தை செலுத்துங்கள் என்று சொல்லிவிடுகிறார். அப்பொழுது அந்த நீதிபதியின் தகப்பனார் அந்த பெண்ணின் மீது பரிதாபம் கொண்டு அவருக்காக பரிந்து பேசுகிறார். அதன் பின்னர் அந்த ஜட்ஜ் தன்னுடைய வழிமுறையை மாற்றிக்கொண்டு மக்களின் மீது அன்புடனும் பரிதாபத்துடனும் அநேக வழக்குகளை நடத்துகிறார். இன்று தேவன் நியாயத்தை விளங்கப்படுகிறார். ஆனால் அவர் நீதிமான்களை தேடுகிறார். எதற்காக? நீசருக்காக பரிந்து பேச. அவ்வாறாக நாம் இருப்போம்.